என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்று இந்த வராகி நிச்சயமாக உன் கண்ணில் படுவேன். அது மட்டுமல்ல, உனக்கான ராஜயோகத்தையும் நான் அள்ளி கொடுப்பேன். என்னாலும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற இந்த வராகி இன்று இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நடத்த தயாராகிவிட்டேன். என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த நான் உன்னுடைய வாழ்க்கையில் பல மங்களகரமான நிகழ்வுகளை நிகழ்த்திய நான் இந்த நாளில் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உன் வசமாகிட நான் உன்னோடு உடன் நின்று உனக்கு கை கொடுத்து இந்த நாளின் உனக்குரிய நம்பிக்கையையும் உன் கைகளில் தந்துவிட நான் வந்திருக்கின்றேன். விடியும் பொழுதில் உனக்கு என்னிடமிருந்து கிடைக்கின்ற ஒரு வெற்றி செய்தி நிச்சயமாக இன்று ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்காக நான் வரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே கிடைக்குமா என்ற வார்த்தைகளை கேட்காதே. கிடைக்கும் என்று நீ நம்பு. நடக்குமா என்று சொல்லி கேட்க வேண்டாம். நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். முடியுமா என்று நீ கேட்க வேண்டாம். முடியும் என்று நீ நம்ப வேண்டும். இதுவெல்லாமுமே இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்குள் தோன்றக்கூடிய விஷயங்கள் அல்லவா? சந்தோஷத்தில் கைகுலுக்கக்கூடிய ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் கண் துடைக்கும் ஒரு விரல் மேலானது. இந்த ஒரு விரல் யாருடையது என்பதுதான் இந்த வாழ்க்கையின் கேள்விக்குறி. அதுவும் உண்மையான ஒரு அன்பின் வெளிப்பாடாக அது கிடைத்திருக்க வேண்டும். போலியான ஒரு அன்பாக அது இருந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. போலியான உறவுகளையும் போலியான மனிதர்களையும் இங்கு தேடி தேடியே பாதி நாட்கள் சென்று விட்டதல்லவா? சோதனைகள் இல்லாமல் இங்கு எந்த சாதனைகளையும் நம்மால் செய்ய முடியாது. சாதனைதான் உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய எல்லையாக இருக்கும். முயற்சித்து பார்த்தாயானால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் எதையுமே இங்கு உனக்கு சாதகமாக திருப்ப முடியும். நீ நினைத்தால் இங்கு உனக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றிவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு சுலபமானதும் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கென்று என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு இருக்க ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்றது. எவ்வளவோ வேதனைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. நமக்காவது இருக்க இடம் இருக்கின்றது. ஆனால் இன்னும் எத்தனை பேர் இருக்க இடமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இன்னும் எத்தனை பேர் இருப்பதற்கு கூட இடமில்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களை எல்லாம் நினைத்து பார்த்தால், அவர்களை எல்லாம் நாம் என்னவென்று யோசித்து பார்த்தால் நிச்சயமாக நமக்கு நம்மீது இரக்கம் வந்துவிடும். நாம் இந்த அளவிற்காவது இருக்கிறோமே என்ற எண்ணம் நிச்சயமாக உனக்கு வந்துவிடும். என் பிள்ளையை, வெற்றி என்பது கொடுத்து பெறுவது கிடையாது, அது முயற்சி செய்து அடைவது. உன்னுடைய முயற்சியினால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும். உன்னுடைய முயற்சிக்கும் உழைப்பிற்கும் உனக்கான ராஜயோகத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் கஷ்டம் வருகிறதா? நான் சொல்வதையெல்லாம் ஞாபகம் வைத்துக்கொள். யார் என்ன சொன்னால் என்ன, உன்னை பற்றி உனக்கு தெரியும். அமைதியாக கடந்து செல். யார் என்ன செய்தாலும் பரவாயில்லை, உனக்கான நேரம் வரும் என்று நீ எப்பொழுதும் உறுதியாக இரு. யார் காயப்படுத்தினாலும் பரவாயில்லை, எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலுண்டு என்று நீ தைரியமாக இரு. யார் ஏமாற்றினாலும் பரவாயில்லை, நீ எப்பொழுதும் தனியாக நல்லபடியாக வாழ வேண்டும். எப்பொழுதுமே நீ உறுதியோடும் நம்பிக்கையோடும் வாழ வேண்டும். யார் துரோகம் செய்தாலும் பரவாயில்லை, அதனுடைய கர்மா நிச்சயமாக அவர்களுக்கான பலனை கொடுத்தே தீரும். அதனால் நீ சுதந்திரமாக இரு. உனக்கான வாழ்க்கையை நீ சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். யார் விட்டு போனாலும் பரவாயில்லை, உனக்கானது உன்னை தேடி வரும். நீ அமைதியாக இரு. யார் உன்னை வெறுத்தாலும் பரவாயில்லை, உன்னை தேடி அலையும் நேரம் வரும். உன்னுடைய உண்மையான அன்பை மதிக்காமல் உதறிச் சென்ற அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நீ உண்மையாக இரு. ஒருபோதும் நீ அந்த பாவத்தை செய்து விடாதே. அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக நீயும் அதே தவறை ஒருபோதும் செய்து விடாதே. என் குழந்தையே, அப்படி நீ செய்தாயானால் உனக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அல்லவா? நடக்கும் பொழுது கால் வலிக்கத்தானே செய்யும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் மேலும் துன்பம்தான் வந்து கொண்டிருக்கும். சற்று மனதை திசை திருப்பி விட்டாயானால் அந்த துன்பமெல்லாம் மறந்து மனது கொஞ்சம் லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை உனக்குள் இருப்பதை நீ நிச்சயமாக மறந்து விடாதே.
இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எல்லாமும் உனக்கானவற்றை மேலும் மேலும் நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்பதனை நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி இருக்கிறாய். ஆனால் இதையெல்லாம் கடந்து நீ வாழக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்த வேண்டும். எந்த நொடியிலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை மறக்காதே. எல்லோருக்குமே தெரியும் அவரவர் பட்ட கஷ்டங்கள் என்னவென்று. அதிலிருந்து அவர்களுக்கு கிடைத்த பலன்களை கூட முழுமையாக உணர முடியாமல் அவர்கள் பட்ட கஷ்டங்களையே நினைத்து கொண்டிருப்பார்கள். இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் நான் உனக்கென்று ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, என்றோ ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை நீ மனம் விரும்பியதை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். என்றோ ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்கும். அதே நேரம் இன்றே இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியது போல ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ பட்ட பாடுகளை எல்லாம் மறந்து, நீ பட்ட சோதனைகளை எல்லாம் மறந்து உனக்கென்று இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். கஷ்டங்களை கடந்து ஒரு வெற்றி கிடைக்கிறது என்றாலும் கடைசியில் அந்த வெற்றியை நீ ரசிக்க வேண்டுமல்லவா? கடந்து வந்த பாதையையே நினைத்து கொண்டிருக்க கூடாது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்த மனிதர்களையே எண்ணிக்கொண்டிருக்காது. நிச்சயமாக நீ என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற வேளை, எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற நேரம், அத்தனைக்கும் முடிவாக உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். மிகப்பெரிய சந்தோஷத்தை எப்பொழுதும் உனக்கு நான் கொடுப்பேன். உன்னை எந்த நிலையிலும் விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்காக எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்காமல் நல்லதை நடத்தவும் நன் மனதை உனக்கு தரவும் உன் அம்மா நான் உறுதுணையாக நிற்பேன். நீ கடந்து வந்த பாதைகள் கரடு முரடானதுதான்.
அந்த இடத்தில் உனக்கு உறுதுணையாக இருந்த தெய்வத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதை விட எப்பொழுதுமே வாழ்க்கையில் தேவையானவற்றிற்காக வாழ வேண்டும் என்று எண்ணிப்பார். தானாகவே உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மோகம் குறைந்துவிடும். பணம் என்ற ஒன்று வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று ஒரு நாளும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது தேவைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் எல்லோருமே அவரவர் கடமைகளை சரியாக செய்து கொண்டிருப்பார்கள். அவரவர் வேலைகளை சரியாக செய்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இது போன்று ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு விரும்பியதை கொடுத்தும் நீ ஆசைப்படுவதை உனக்கு தந்தும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் மனக்கலக்கம் அடைகிறாயோ, எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகள் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஒரு நிமிடம் தெய்வத்தின் முன்னால் நீ அமர்ந்து கொள். தெய்வத்தின் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நீ முன்னின்று வை. தெய்வம் உனக்காக உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அன்பு உன்னை தொடர்ந்து உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்த விஷயங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கித் தரும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காலம் கடந்து எதையுமே நாம் தேடிக்கொண்டிருப்பதை விட நமக்கென இருக்கின்ற விஷயங்களை நாம் நல்லபடியாக உணர்ந்தோமானால் நமக்கு என்றுமே மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நமக்கு என்றுமே வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கிடைப்பதற்கும் நிலைப்பதற்கும் சிறு வித்தியாசம்தான். அன்பு அனைவருக்கும் கிடைக்கும். அது வாழ்வின் இறுதி வரை நிலைக்குமா என்பதுதான் இங்கு ஒவ்வொருவரினுடைய தேடலாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உனக்கென்று நான் சொல்லும் இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் உனக்கென்று இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ கலங்குவதை விடுத்து உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதை நீ நிச்சயமாக கண்டு கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல உனக்கு பேரதிர்ஷ்டம் நிலைக்கப் போவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் எப்பொழுதுமே சர்வசாதாரணமாக தொலைத்துவிட முடியாது. எதையுமே நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியாது. நமக்கு நடக்கும் நன்மைகளை எல்லாம் நீ எத்தனை கால கஷ்டங்களுக்கு பிறகும் எத்தனை கால போராட்டங்களுக்கு பிறகும் பெற்றிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் ஒருபோதும் இதை தொலைத்துவிட எண்ணம் வராது. இங்கு எதற்காக இன்று இந்த வார்த்தைகளை உன் தாயானவள் நான் சொல்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் குழந்தையே? இங்கு பலரும் திருமண பந்தத்திற்குள் இணைகிறார்கள். அந்த திருமணத்தை நடத்துவதற்கு முன்பாக, தான் விரும்பிய வாழ்க்கையை அடைவதற்கு முன்பாக அவர்கள் போராடுகின்ற போராட்டம் எத்தனை தெரியுமா? ஆனால் எல்லாமும் அமைந்த பிறகு, திருமணம் முடிந்த பிறகு, சில காலங்கள் கடந்த பிறகு அதன் அருமை அவர்களுக்கு புரிவதில்லை. வாழ்க்கை நமக்கு எவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அந்த சந்தோஷத்தை தக்க வைத்திட நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இங்கு யாருக்குள்ளேயுமே இருப்பதில்லை. அதைத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். கையில் கிடைத்த பொக்கிஷத்தை தொலைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று கத்தி கதறுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு அழகாக மாறப்போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு உண்மைகளாக கொண்டு வந்து நிறுத்துவேன். உனக்கென்று அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய எண்ணங்கள் இனி உனக்கு எப்பொழுதுமே நல்ல மாற்றங்களை தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ நீயாக வாழ கற்றுக்கொண்டாயானால் அது போதும். உனக்கென்று எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு பல சந்தோஷங்களை கொடுத்திட இந்த வாழ்க்கை முன் வந்து நிற்கின்ற இந்த நேரம் நீ எதையுமே சர்வசாதாரணமாக தொலை விடக்கூடாது. எதுவுமே அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றவர்களை இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் நீ மறக்காதே. உன்னுடைய சந்தோஷத்திற்கு உடனிருப்பவர்களை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உடனிருந்து உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இல்லாத பட்சத்தில் நீ எல்லா நிலையிலும் நீயாக வாழ்ந்து உன் வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை பெற்றுக்கொண்டாயானால் அந்த இடத்தில் உன் வெற்றி என்றுமே உனக்கு சொந்தமாவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கிடைத்ததை வைத்து வாழத் தொடங்கினாலே அது உனக்கு ராஜயோகம்தான். உனக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கினாலே அது உனக்கு வெற்றியின் யோகம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம், இந்த நொடி, நான் இருக்கும் நேரம் எக்காரணத்தை கொண்டும் நீ இந்த வாழ்க்கையில் எந்த முயற்சியிலும் பின்வாங்கி விடாதே. உன்னுடைய முயற்சியை எல்லாம் வெற்றிகரமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.